Hi YouTamil Entertainment viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். ஸோ வந்துட்டு இன்னைக்கு நிறைய நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னா, யூடியூப்ல வீரா டாக்கீஸ்ன்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதுல இருக்க ஒரு ஆங்கர் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எதுக்கு கைது பண்ணியிருக்காங்க அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா, பப்ளிக்ல ஒரு பப்ளிக் பைட், அந்த சேனல் நிறைய வந்துட்டு பப்ளிக் பைட்ஸாவே தான் போட்டுட்டு இருப்பாங்க. லைக் வந்துட்டு லவ்வை பத்தி இந்த மாதிரி எல்லாம் பேசி நிறைய போட்டுட்டு இருப்பாங்க. அதுல வந்துட்டு ஒரு ஃபீமேல் கிட்ட வந்துட்டு ஒரு சின்ன ஒரு சஜஷன் மாதிரி ஒரு லவ்வை பத்தி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஃபீமேலும் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அந்த கேர்ளும் ஆன்சர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிஹைண்ட் the camera என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பதிவை நீங்க யூடியூப்ல போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. அதெல்லாம் இவங்க இந்த வீரா டாக்கிஸ் சேனல் கேட்காம அதை வீடியோவாவே போட்டுட்டாங்க. இப்போ வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஃபீமேல் வந்துட்டு ஆங்கர் மேலேயும் அந்த சேனல் மேலேயும் வந்துட்டு ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இவங்களை கைது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு யூடியூப் ஆங்கர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஒரு மெயின்டைன் பண்ணணும். அது என்னன்னா வந்துட்டு இந்த பப்ளிக் பைட் போற ஆங்கர்ஸ் எல்லாமே ஒரு பப்ளிக் பைட் எடுத்துட்டா எடுத்து முடிச்ச உடனே யார்கிட்ட எடுக்கிறீங்களோ ஒன்ஸ் அவங்க கிட்ட தெளிவா கேட்டுக்கணும், இந்த பதிவை நாங்க யூடியூப்ல போடலாமா? நிறைய ஆங்கர்ஸ் பண்ற தப்பே வந்துட்டு அவங்க பதிவை வந்து யூடியூப்ல போடலாமான்னு கேட்கவே மாட்டாங்க. அப்படி அவங்க கேட்கலன்னா பீப்புள் ஆகிய நீங்க கேட்கலாம், இந்த பதிவு வந்துட்டு போடலான்னு ஒரு சஜஷன் கூட கேட்காம நீங்க போறீங்களே அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு மைக் அப்படி வந்து ஒரு பப்ளிக்ல சாதாரணமா ஒரு பப்ளிக் போயிட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு ஒரு சேனல் ஒரு மைக் எடுத்துட்டு வந்து பேசும்போது எல்லாருக்குமே அந்த ஆர்வம் இருக்கும், லைக் நானும் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி தரேன் அப்படின்றது. நிறைய பேர் இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்கள்ல இருந்து இந்த வேலைக்கு போற பசங்க, இந்த டீனேஜ் எல்லாருமே வந்துட்டு ஓகே நம்மளும் பேசிடலாம்னு சொல்லிட்டு அந்த பேசும்போது அங்க கொடுக்குற டாபிக், அந்த டாபிக் தான் மெயின். அதுல வந்துட்டு நிறைய யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிலவங்க, நான் எல்லாரையும் குறை சொல்லலை, ஈவன் நான் கூட தான் வந்துட்டு பப்ளிக் பைட் போறேன், ஸோ அதனால நான் எல்லாரையுமே குறை சொல்லலை. ஒரு சிலவங்க என்ன பண்றாங்கன்னா, அது அந்த டைம் வந்துட்டு நம்ம சேனல் வந்து ரீச்சை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏடாகூடமான டாபிக்கை வந்துட்டு அவங்கள இன்ஸ்பயர் பண்ற மாதிரி, அவங்கள ட்ரிகர் பண்ற மாதிரி ஆன் the spot இவங்க ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. பட் ஆனா அங்க போயிட்டு வேற ஒரு டாபிக் எடுத்து விட்டுட்டு அவங்கள பேச வச்சு அதுக்கப்புறமேட்டு அவங்க சஜஷனும் சொல்றாங்க, இந்த யூடியூப் சேனல்ல இதை போடாதீங்க, அதை மீறியும் போட்டுட்டு அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால இப்ப இந்த வீரா டாக்கிஸ்ன்ற சேனல் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இந்த சேனல்னால நிறைய சேனல் நிறைய ஆங்கர்ஸ் எல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ வந்துட்டு இதுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் ப்ரொடியூசரோ கொஞ்சம் இந்த யார் அதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்களோ அவங்க இன்னும் கொஞ்சம் க்ரூசியஸாக இந்த நியூஸை பார்த்துட்டு அந்த வீடியோஸ் எது போடணும் எது போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்களே வந்து நல்லா பார்த்துருந்துருக்கலாம். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பீப்புள் ஆகிய நீங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஆங்கர் வந்து என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவா இருக்கணும். ஒரு ஆங்கர் வந்து இந்த மாதிரி நான் பப்ளிக் பைட் எடுத்துட்டு லாஸ்ட்டாக அவங்க கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, இதை நாங்கள் யூடியூப்ல போடலாமா, ரொம்ப thank you. இந்த ரெண்டு கேள்வி மட்டுமா தான் இருக்கணும். இதை கேட்காம ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்கன்னா பீப்புள் ஆகிய நீங்க கேட்கலாம், இந்த பதிவை போடுவீங்களா, எப்போ போடுவீங்க, எப் எந்த டைம்ல போடுவீங்க, நான் இவ்வளோ பேசியிருக்கேன் எது வரைக்கும் போடுவீங்க அப்படின்றது எல்லாமே நீங்க ஷுவரா கேட்கலாம். ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த ஆங்கர்ஸ் எல்லாமே வந்துட்டு தன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் தன்னோட வியூவர்ஸ்க்காக வந்துட்டு ஒரு ஒரு ஏமாற்றம் பண்ணாதீங்க. பீப்புள் கிட்ட போயிட்டு நான் உங்களை நல்லா காட்டுறேன், நான் உங்களை ட்ரெண்ட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப கியூரியஸா இருங்க. நன்றி.